என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களை அது என்னமோ தெரியலைங்க, இந்த விருச்சிக ராசிக்காரர்கள்னால எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவர்களெல்லாம் என்னை சுற்றி இருக்கிற நிறைய பேர் விருச்சிக ராசி தனிச்சிறப்பு உங்களுக்கு வந்துட போகுது அப்படின்னா, அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 2 5 குடையவன் குரு. இவர்களுக்கு குருவே சாதாரண விஷயம். 2 5 குடையவனாக இருக்கிறார். தனத்தை தரும் தெய்வமாக குரு இருக்கிறார். யோகத்தை தரும் தெய்வமாக குரு இருக்கிறார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த வார்த்தையை சொன்னதுலேருந்து, இந்த விருச்சிக ராசிக்காரர்களை பற்றி சொல்கிறதுலேருந்து நான் ஃபேமஸோ இல்லையோ, என் மனைவி சிந்து உலகம் ஃபேமஸ். காரணம் என்ன அப்படின்னா, அந்த விருச்சிக ராசிக்காரர்களை அது என்னமோ தெரிலங்க, இந்த விருச்சிக ராசிக்காரர்கள்னால எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவர்களெல்லாம் என்னை சுற்றி இருக்கிற நிறைய பேர் விருச்சிக ராசி தான். விருச்சிக ராசிக்காரர்கள் அப்படின்னாலே அவர்களுக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. என்ன பெரிய தனிச்சிறப்பு உங்களுக்கு வந்துட போகுது அப்படின்னா, அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 2 5 குடையவன் குரு. இதுதான் பெரிய விஷயம். 2 5 குடையவன் குரு. ஏன்னா இவங்கெல்லாம் குரு பகவான பேக்கெட்லேயே போட்டு சுற்றுற ஆட்கள். எல்லாருக்கும் குரு டானு, இவர்களுக்கு குரு இப்படி பேக்கெட்டில் போட்டு இப்படி சுற்றுவாங்க. அந்த மாதிரி இப்படி ஏய் டே காலி டே காலின்னு ஃபோன் பண்ணி பேசுவாங்க. அந்த மாதிரி இவர்களுக்கு குருவே சாதாரண விஷயம். 2 5 குடையவனாக இருக்கிறார். தனத்தை தரும் தெய்வமாக குரு இருக்கிறார். யோகத்தை தரும் தெய்வமாக குரு இருக்கிறார். குருவே கூட இருக்கும்போது யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் ஆனாலுப்பட்ட குரு துரோணர்ட்டையும் பீஷ்மாச்சாரியர் குருட்டையும் ஆனாலுப்பட்ட கிருஷ்ணர் போய் மன்னி கேட்குறார், போதும் குருவை நிறுத்திடுங்க, நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த உலகமே சம்ஹாரம் ஆகிடும், தயவுசெய்து நிறுத்திக்கோங்கன்னு சொல்லி குரு துரோணர் தன் ஆயுதங்களை எல்லாம் இது சரண்டர் பண்ணதுக்கப்புறம் தான் மகாபாரத போரே நடந்தது. அதெல்லாம் சாப்பிட்டாச்சு. அப்படி குருவுக்கு அவ்வளோ பவர் உண்டு. குரு நினைத்தால் என்ன வேணால் நடக்கும். ஸோ அப்போ 2 கூடிய குரு அப்போ 2ஆம் இடத்துல இருக்கு. 5ஆம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது என்ன நடக்கும்? சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, சனி பகவான் எல்லாருக்கும் கொடுக்கறது இல்லை, எல்லாருக்கும் கொடுக்கறது இல்லை. சனி பகவான் விருச்சிகராசிக்காரர்களுக்கு 5ஆம் வீட்டில் வந்திருக்கிறார். இது வரைக்கும் இப்படி சொன்னேன்னா, போன வருஷம்லாம் என்ன சொன்னேன், விருச்சிகராசிக்காரர்களுக்கு 4ல் சனி, அர்த்தாஷ்டம சனி போட்டு பெண்ட் எடுத்தார். இதை விட பெண்ட் எடுக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. சனியை கூட ரொம்ப நாளாக ட்ராவல் பண்ண ஒரு ஆள்னா அது விருச்சிகராசிக்காரங்க தான். ஃபஸ்ட்டு 7.5 சனி வந்தப்போ கூட எல்லாருக்கும் 7.5 வருஷம் முடிஞ்சது, இவங்களுக்கு மட்டும் 9 வருஷம் நடந்தது. என்ன அப்படி இந்த சனி பகவானால் படாத பாடுபட்டவங்கன்னா 2024 விருச்சிகராசிக்காரர்கள் வருடத்தில் ஒரு கருப்பு வருடம் என்று கொள்ளலாம். காரணம், அந்த வருடம் வந்து 4ஆம் வீட்டிலே சனி ஆட்சி பெற்றிருந்தார். ரொம்ப மோசமான ஒரு வருடம். 2025 அதுக்கு அப்படியே மாறாக சனி பகவான் குருவினுடைய வீட்டிலிருந்து ஆட்சி பெற்ற குரு தரும் யோகத்தை எல்லாம் சனி தரப்போகிறார். அவ்வளவு நன்மைகளை செய்ய போகிறார். அப்போ ஆர்த்திரப்பிரணர்னு சொல்லக்கூடியது முதலாளிகள். நான் அப்பதான் சொல்லிட்டு இருந்தேன், முதலாளியாக போகிறீர்கள். மார்ச் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி முடிந்த உடனே அடுத்து ஏப்ரல் மாதமெல்லாம் முதலாளிகளாக மாறப்போகிறீர்கள். உங்களை அடிச்சுக்க முடியாது. என்ன பண்ணாலும் சரி, நான் ஒரு ஸ்தாபனம் வச்சுருக்கேன், நான் வந்து என் ஸ்தாபனத்தில் இதுதான் என்னோடய பிஸ்னஸ், நான் வந்து இது பண்ண போகிறேன், அது பண்ண போகிறேன், உணவகம் வைத்திருக்கேன், நான் வந்து ஒரு சாப்பிட்ற மாதிரியான இந்த சிற்றுண்டி டிஃபன் மாதிரி வச்சுருக்கேன், அல்லது நான் ஒரு ஹோட்டல் மாதிரி வச்சுருக்கேன், நான் வந்து ஒரு ஆட்டோ ஒன்று வச்சுருக்கேன், நான் வந்து என்ன பண்ணாலும் சரி, அது உங்களுடைய என்ன தொழிலாக இருந்தாலும் சரி, விருச்சிகராசிக்காரர்கள், நான் வந்து ஒரு கோயில் மாதிரி, ஒரு பெரிய விஷயம் மாதிரி, ஒரு கட்டடம் மாதிரி, பள்ளிச்சாலை மாதிரி, கல்விச்சாலை மாதிரி, ஆசிரம் மாதிரி, அந்த மாதிரிலாம் பண்ணுறேன். என்ன பண்ணாலும் சரி, அனைத்தும் blessed. You are blessed, blessed, bless. சனியோட வேலை பிளஸ் தான். இல்லை நான் வந்து இந்த சிற்றுண்டி மாதிரி, அந்த பேக்கரி மாதிரிலாம் புதுசு புதுசாக அந்த இதெல்லாம் செஞ்சுருக்கேன். சீனாக்காரங்க ஃபுட்டு செய்கிறேன், பிரெஞ்சுக்காரங்க ஃபுட்டு செய்கிறேன். புதுமை, சனினாலே புதுமை. இது மாதிரியான வித்தியாசமான உணவு முறைகளில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அதே மாதிரி தண்ணீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணால் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. மேலும் அதே மாதிரி 10 குடைய சூரியன், சோலார் சம்மந்தப்பட்ட, மின்சாரம் சம்மந்தப்பட்ட, வெப்பம் சம்மந்தப்பட்ட, சூரிய வெளிச்சம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இன்னோவேஷன் பண்ணிங்கன்னா நிச்சயம் ஜெயிப்பீங்க. சூரியனை கொண்டு செய்யும் விஷயம். ஆக விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஒரு விரிந்த ஒரு சாம்பிரம் எழுதி வச்சுக்கோங்க. விருச்சிகராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறக்கும். இந்த மீனத்திலே இவர் சனி பகவான் வரும் பொழுது உங்களுக்கு குழந்தை பிள்ளை புத்திர பிராப்திங்கிறது நடந்தே தீரும். காரணம் என்னவென்றால் சனி பகவான் 5இல் இருந்தால், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ஒரு நீதிமானாக சனியினுடைய அம்சம் பொருந்திய ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். ஸோ இதெல்லாம் நடக்கும். சரி, எனக்கு அதெல்லாம் வேணாம் குருஜி, எனக்கு ஆண் குழந்தை வேணாம், ஒன்றும் வேணாம், நான் பொழப்பை பற்றி பார்ப்போம் அப்படின்னா நிறைய சொத்து சேரும். சனி வந்து என்ன, சனினாலே வந்து என்னென்னா எல்லாத்தையுமே டான், எல்லாம் பெருசு பெருசாக யோசிக்கிறவர் தான் சனி. பெருசு பெருசாக ராகு யோசிப்பார், அதுக்கப்புறம் பெருசு பெருசாக சனி யோசிப்பார். சனியோட பிளெஸ்ஸிங்லாம் அப்படி தான். ஒரு கிரவுண்டு வச்சுக்கோ, 10 கிரவுண்டு வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சனியோட பிளெஸ்ஸிங் எல்லாமே டபுள் தான், டபுள் டபுள் டபுள். அப்போது பெரிய லேண்ட் லார்ட் ஆக போகிறீங்க, நிறைய இடங்கள் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க போன்ற விஷயங்களெல்லாம். உங்களுக்கு இந்த பக்கம் 2 8 2 கூடிய குரு 8ஆம் வீட்டில் மறைந்திருக்கிறார். இருந்த போதும் அதை காம்பன்சேட் பண்ணுவார் சனி, செம டஃப் கொடுப்பார். ஏன்னா அந்த கார்னரில் குரு இருக்கார், இந்த கார்னரில் சனி இருக்கார். ஸோ ரெண்ட வல்ல பலே வல்ல வல்ல என்ன சொல்ல பலே வல்லவ தேவாவா என்ன சொல்லுவாங்களே, ஒரு பயங்கரமான போட்டி ரெண்டு பேருக்கும். ஸோ இந்த ரெண்டு பேருக்கும், குருவுக்கும் சனிக்கும் யார் பெரிய பலன்களை தரப்போகிறார்? ஸோ உங்கள் சனி தரும் பலன்கள் தான் அதிகமாக இருக்கும். குரு ஏன்னா பாதகாதிபதி உங்களுக்கு வந்து குரு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் 8 கூடிய புதனுடைய வீட்டில் இருக்கிறதுனால அவர் தரும் நற்பலன்களை விட சனி தரும் நற்பலன்கள் அதிகமாக இருக்கும். 5, 6, 7 பார்க்குறார். விருச்சிக ராசிக்கார பெண்கள் எல்லாம் இந்த மாதம் மாங்கல்ய தாரணம் நிச்சயம். அப்போ 5ஆம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது குழந்தை புத்திர பிராப்தி என்பதும் பெருஞ்சொத்து என்பதும் சேருகிறது. ஜென்ரலாகவே 5ஆம் வீடு என்பது இறைவனுடைய வீடு என்பதால் அதில் சனி பகவான் வரும் பொழுது இறைவனுடைய அருள் என்பது அளவற்ற முறையில் கிடைக்கிறது. இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது பெண்டிங் வச்சுருக்கீங்க, ஏதாவது மிச்ச சொச்சம் வச்சுருக்கீங்கன்னா அது எல்லாம் சரியாயிடும். அற்புதமான மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இந்த சனி பெயர்ச்சியால் ஏற்பட போகிறது. 5இல் இருக்கக்கூடிய சனி பகவான் 7ஐ பார்ப்பதால் இந்த ஏப்ரல் மாதம் எழுதி வச்சுக்கோங்க. ஏப்ரல் மாதம் அந்த மார்ச் ஏப்ரலில் விருச்சிக ராசிக்காரங்க தழைய தழைய தாலி கட்டிட்டு மாங்கல்ய தாரணம் பண்ணிப்பீங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் கழுத்தில் தாலி இருக்கும் 200%. ஸோ அப்போது கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கொண்டாட்டம். 7ஆம் வீட்டை வந்து சனி பகவான் பார்ப்பதால் ஃபாரின் போகிற யோகங்கள் என்பதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஃபாரின் போவீங்க, வெளிநாட்டு யோகங்கள்லாம் கலக்குவீங்க, வேறு லெவலில் இருப்பீங்க, வெளிநாடுகளுக்கு செல்வீங்க. 5இல் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 11ஆம் வீட்டை பார்க்கிறார். 11ங்கிறது என்ன அப்படின்னா லாபஸ்தானம். எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் தொடங்குறீங்க அப்படின்னா லாபத்துக்காக தான் ஒரு விஷயத்தை பண்ணணும். சும்மா கடை திறந்து வைக்கல. நம்ம கடை திறந்து வைக்கிறதே எதுக்குன்னா அந்த பொருளை லாபத்தில் விற்கிறதுக்காக தான் அந்த கடை திறந்து வச்சிருக்கோம். அப்போ அந்த லாபங்கள் என்பதை இந்த சனி பகவான் முடிவு செய்கிறார். ஸோ சனி வந்து என்ன பண்ணுகிறார்னா 10ஆம் 5 7ஆம் பார்வையாக உங்களோட 11ஆம் வீட்டை பார்க்கிறார், 2ஆம் வீட்டை பார்க்கிறார். குரு இந்த வருஷம் வந்து உங்களுக்கு அஷ்டம குருவாக இருந்து கஷ்டப்படுத்திய போதிலும் 2ஆம் வீட்டை சனி பகவான் பார்த்து தனப்பிராப்தியை உண்டாக்குகிறார். யாரெல்லாம் வந்து படிப்பு விஷயத்தில் ஐஏஎஸ் படிக்க போகிறேன் சார், ஐபிஎஸ் படிக்க போகிறேன் சார், நான் வந்து இப்போ நுழைவுத் தேர்வுகள் போட்டித் தேர்வுகள்லாம் படிக்க போகிறேன், கவலையப்படாதீங்க, உங்களுக்கெல்லாம் சனி பார்த்தாச்சு, இனிமேல் நீங்கள் பரபர பரபரன்னு முன்னுக்கு வர வேண்டியதுதான். காரணம் என்ன அப்படின்னா சனி பகவான் 2 பார்த்தாச்சு. தன சம்பந்தம், தனம் பணம் நிறையா வர்றதுக்கான வழிகளை நீங்கள் உண்டு பண்ணிட்டீங்க. ஆக இந்த சனி பகவான் என்பது உங்களுடைய 5ஆம் வீட்டுக்கு வருவது ஒரு தற்செயல் நிகழ்வாக இருந்தாலும் வாழ்வை மாற்றக்கூடிய ஒரு அம்சமாக இந்த அம்சம் இருக்கும். குழந்தை பிறக்க போகுது, கல்யாணம் ஆக போகுது, டும் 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 கல்யாணம், ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் திரளாக வந்திருந்த அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். எங்கே கலந்துக்கணும், என்ன பண்ணணும், கீழே போயிட்டு அந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. எப்படி பொருளுதவி செய்யணும் எல்லாம் உங்களுக்கு சொல்லித்தரேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.